Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பதினோராம் வகுப்பு இயல் ஃபோரில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Transmitter கடத்தி. Transmitter கடத்தி. Pancreas கணையம். Pancreas கணையம். Insulin கணைய சுரப்பு நீர். Insulin கணைய சுரப்பு நீர். Application software பயன்பாட்டு மென்பொருள். Application software பயன்பாட்டு மென்பொருள். Catalyst வினையூக்கி. Catalyst வினையூக்கி. Spinal cord முதுகுத்தண்டு. Spinal cord முதுகுத்தண்டு. Gene மரபணு. Gene மரபணு. Endocrine gland நாளமில்லா சுரப்பி. Endocrine gland நாளமில்லா சுரப்பி. Linguistic psychologist உளவியல் மொழியியலாளர். Linguistic psychologist உளவியல் மொழியியலாளர். Okay friends, thank you.